மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ களத்தில் வந்து திமுக வேட்பாளர்கள் வந்து செல்லும் இடமெல்லாம் வெறும் செல்வாக்கோடு போயிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கிடையாது. செல்லும் இடமெல்லாம் செருப்படி வாங்காத குறையாக தான் போயிட்டுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போலாம் மக்கள் வந்து நேரடியாக வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எந்த ஒரு வேட்பாளரையும். முன்னதான் வந்து கோஷம் போட்டால் அவர் வாழ்க இவர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு போவாங்க. இப்போலாம் வந்து நேருக்கு நேர் களத்தில் நின்று வேட்பாளர்களை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நானாக வந்து சொல்லிங்க, எல்லா டிவிலையும் ஊடகத்துலேயும் வந்துட்டுருக்கு. அதை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம கரூர் தொகுதியில் நிற்கிற வேட்பாளர் jothimani அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா? எத்தனை டைம் தான் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவர் வந்து வாக்கு கேட்க போனாவே வந்து மக்கள் கூட்டம் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறையா வந்து நியூஸ் சேனல் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்குது. அதனால் பெரும்பாலும் வந்து காட்ட மாட்டாங்க. ஒரு சில சேனலில் தான் வந்து வெளிச்சம் போட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பின்னாடி அந்த பேக்ரவுண்ட்லேயே தரேன் உங்களுக்கு. வந்து ஒரு இளைஞர் வந்து கரூர் தொகுதியிலே வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. நீங்கள் அதாவது வந்து போன டைமில் வின் பண்ணதுலேருந்து தொகுதி பக்கமே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அம்மா வந்து நிறைய அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு. அப்படி நீங்கள் பண்ணியிருந்தால் எதுக்கு வந்து மக்கள் உங்களை வந்து கேள்வி கேட்க போகிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுபோக கூட்டணி கட்சிகள் தான் இப்படி இருக்குது அப்படின்னா நேரடியாக DMKவையே கேள்வி கேட்க நம்ம மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அது எங்கன்னு தெரியணுமா? நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்காங்க பார்த்தீங்களா சென்னையில். அவங்க வந்து வின் பண்ண அப்போ தான் தொகுதிக்கு வந்திருப்பாங்க போல். மற்ற நாள் எல்லாமே வந்து வீட்டில் மட்டும்தான் அவருடைய செல்வாக்கு எல்லாமே இருந்திருக்கும் போல். தொகுதி பக்கமே வராத எம்பி அப்படின்னா அவர் தமிழச்சி தங்கப்பாண்டியனாக தான் இருக்கணும். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு தான் முதல் முதல் எதிர்ப்பு தெரிவித்ததுன்னு எனக்கு வந்து நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வேறு யாருக்காவது கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நம்ம அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு தான் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கேள்வி கேட்டு வந்த வழியே ஓடிப்போ அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியே போனால் இதுக்கு ஒரு எண்டு கிடையாதுங்களா? இன்னும் வந்து திமுக மட்டும் இல்லை, திமுக கூட்டணி கட்சிகள் நிறையா பேர்த்த வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு நம்ம மக்கள் வந்து தொலைச்சிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க வேணாமா? ஏன்னா நீங்கள் வின் பண்ணால் மட்டும்தான், அதாவது வின் பண்ணுறதுக்கு முன்னாடி மக்கள் காலில் போய் கூட விழ ரெடியாக இருக்கீங்க. ஆனால் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தொகுதி பக்கம் கூட போக மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? ஏன்னா எங்கள் தொகுதியிலையும் வந்து எம்பி யாருன்னு கூட எனக்கே சத்தியமாக தெரியாது. ஏன்னா அவர் வின் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் அவருடைய பேச்சு அடிபட்டுருந்துச்சு. ஆனால் வின் பண்ணதுக்கு அப்புறம் பேச்சையும் காணோம், மூச்சையும் காணோம், ஆளையும் காணோம். எங்கள் தொகுதி எம்பியே அப்படி தான் இருக்கிறாரு. வாக்காளர்கள்லாம் இப்போ வந்து நல்லாவே எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுடைய பருப்பு வேகாது. நன்றி, வணக்கம்.